பாகவதம் படிச்சா சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணன் போது அவன் அவனையே கொடுத்து விடுறான். அதனாலதான் பாகவதத்துக்கு மகாத்மியத்துல முதல் நாள் என்ன படிச்சோம்? பக்தி ஞான வைராகியம். அதனாலதான் பகவான்கிட்ட கேட்கறச்சே அதை கூட இதை கொடுங்க பகவானே, பக்தி ஞான வைராகியத்தை கொடு. உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும், பக்தி இல்லாம நம்ம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம், ஸ்ரத்தையா வரோமே, பக்தி இருக்கு, ஞான வைராகியம் படுத்து கிடக்கு. எப்படி பக்திங்கிற இளமையான பெண் மடியில படுத்து கிடத்துன்னு இருக்க அந்த அந்த வயசான ரெண்டு பேர் படுத்துன்னு இருக்கா. நாரதர் அப்படி போ போன்னு கூப்பிட்டா நாரதர, சுவாமி பாருங்கன்னு. என் பிள்ளைகளை எழுப்ப, என்னம்மா நீ வந்து இவ்வளோ யங்கா இருக்க, நீ போய் உன் குழந்தை என்ன வயசானவா நம்புற மாதிரியா இருக்குன்னு. இல்லை இல்லை, களி பிறந்த உடனே எல்லாம் ஜரா வந்துருச்சு. ஜரா, மூப்பு, வியாதி எல்லாருக்கும் இருக்கு. எல்லாருக்கும் மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் வரும். ஆனா அதை தரணம் பண்றது, that is to succeed all these things, what we need to do, we should have வைராகியம். அந்த வைராகியம் எப்போ வரும்னா ஞானம் இருந்தாதான் வரும். ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி. சி, ட்ராக்ல ட்ரெயின் போறது, ஒரு ட்ராக் இப்படி திரும்பினா போகுமோ? ஸோ ஞானம் வைராகியம் அப்படியே ரெண்டு ட்ராக்ல, அதுல இந்த வெஹிக்கிள் பாடிங்கிற இந்த வெஹிக்கிள் இருக்கே, இந்த ட்ரெயின் இருக்கே, அது போனோம்னா அதுக்கு பக்தி வேணும்னா பக்தி எல்லாம் எங்கேயோ போனா வந்துருது. பக்தி சொல்றா, நான் இளமையா இருக்கேன், எப்படி தெரியுமா, திராவிட தேசம் வந்தேன், தாமிரபரணி கரையில வந்தேன், அங்கேயே அந்த பிருந்தாவனம் போனேன், ரொம்ப இளமையாயிட்டேன் நான். அப்ப இவா ஏன் அங்கெல்லாம் ராதே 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 ராதேன்னு சொல்றச்சே பக்தி ஜிலு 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 ஜிலுன்னு சின்ன பொண்ணாயிட்டா. அங்கேருந்து அப்படி பிருந்தாவனே ட்ரெயின் ஏறின அப்புறம், மாமி இது என்னோட பேக், நீங்க எப்படி எடுத்தேன்? அகம் எனும் பாவம் வருதே, அகங்கிற பாவம் வந்துருச்சுன்னாமா ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்பயும் நான் சொல்றதுதான், ஈகோ வந்துருத்தா he will go. நான் தான் நான் பண்றேன், நீ பேசாம மாதிரி எனக்கு தெரியாதா அப்படின்னா போச்சு, தொப்புன்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பான். எப்படி தெரியுமா, ராசக்கிரீடையில எல்லாரும் கூட விளையாடினா எல்லாரும் விட்டா, ரமாவல்லபன் ஆடுறேன்னு விட்டுட்டு போயிட்டா. அதற்கப்புறம் ராதையை மட்டும் கூட்டின்னு போறச்சே எனக்கு அந்த பூவை வச்சு விட்னா சரி பூவை எடுத்தான், எனக்கு தூக்கிக்கோ நான் ஒரு கட்டத்துல பொத்துன்னு போட்டு போயிட்டே இருந்துட்டான். ஏன் அவன் கூட இருக்கும்போது கால் வலிக்குமா என்ன? அப்போ தேக பிரஜை இருந்து இது நான் போயிடும். அது வரணும். அது வர்றதுக்கு தான் பாகவதமே தவிர வேற எதுக்கும் கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள். பாகவதம் சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்லும்போது ஸ்ரீ கிருஷ்ணன் யாருக்கு ரொம்ப the dear, most dear, கோபிகளுக்கு.
கோபிகை.
நேற்று கூட படிச்சோம்ல, கோபிகளுடைய அந்த அந்த பாத ரஜஸ் இருக்கே, அதை எடுத்துட்டு தன் மூர்துனால வச்சுக்கணும் பார்ப்பான். அதனால தான் இன்னைக்கும் திருப்பள்ளியில எடுத்து நம்ம வந்து தலையில வச்சுக்கோம் மூர்துனால. குருவாயூரா இருக்கட்டும் எங்கே ஆனாலும் அவன் ராத்திரி என்ன பண்ணுவானு தெரியுமா, சூக்ஷ்மமா வந்து அதை எடுத்து தன் தலையில வச்சுருவான். அங்க இருக்க குந்துமணி எல்லாம் வச்சு விளையாடின்னு இருக்கானே, விளையாடு விளையாடு நல்லது சந்தோஷங்கிற, ஏன் தெரியுமா, அது வந்து விளையாடின்னு இருக்கும், அது வந்து விளையாடின்னு இருக்கும். அவன் கைப்பட்ட குந்துமணி ஆச்சேன்னு சொல்லிட்டு நம்ம விளையாடின்னு இருப்போம், அளந்து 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 விளையாடின்னு இருப்போம்.